வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன் என்று நான் பார்க்கிற தலைப்பு சனியின் மைந்தன் ஜாதகத்தில் என்ன செய்வார், இதான் தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்பதான் பதிவுள்ள வரிசை வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. அவர்கள் பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போலாம். சனியின் மைந்தன் ஜாதகத்தில் என்ன செய்வார்? ஜோதிடத்தில் மாந்தி என்ற வார்த்தை அதிகமாக பயன்படுத்துவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக மாந்தி என்பது சனி பகவானின் மைந்தனாக கருதப்படுகிறது. ஜாதகத்தில் மா அல்லது குழி என குறிப்பிடப்படும் மாந்தி எனும் கிரகம் உண்மையில் ஒரு கிரகமே இல்லை. எனினும் சில ஜோதிடர்கள் இந்த மாந்தியை சாயா கிரகம் அல்லது நிழல் கிரகம் என்றும் வர்ணிக்கிறார்கள். குளிகன் அல்லது குளிகை என்பது வேறு, மாந்தி என்பது வேறு என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மாந்தி தான் இருக்கும் இடத்தில் இருந்து இரண்டு, ஏழு, பனிரெண்டு இடங்களை பார்ப்பார் என்று சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் தான் இருக்குமிடம் பார்க்குமிடம் இவைகளுக்கு தனது நிலையை பொறுத்து பாவகத்தின் தன்மையை மாற்றியமைக்கும் பலம் படைத்தவர் இந்த மாந்தி பகவான். உதாரணமாக லக்னத்தில் மாந்தி இருந்தால் அவலட்சணமாக உருவத்தை தந்து விடுவார். பன்னிரண்டு பாவகங்களில் மாந்தி இருந்தால் எந்த மாதிரியான பலன்களை தருவார் என பொதுவான பலன்களை பார்க்கலாம். பலம் பொருந்திய சுப கிரகங்கள் பார்வை மாந்தியின் தாக்கத்தினை குறைக்கலாம். இருந்தாலும் பன்னிரண்டு பாவங்களில் மாந்தி இருந்தால் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். லக்னத்தில் மாந்தி லக்னத்தில் மாந்தி இருந்தால் பருமனான உடல் அமைப்பு, உடல் உபாதைகளும் மறைமுக நோய்களும், அடக்கம் மற்றும் வெட்கம் இல்லாதவராகவும், மனக்கவலை அதிகம் உள்ளவராகவும், குறும்புத்தனம் உடையவராகவும், சுறுசுறுப்பானவராகவும் இருப்பார்கள். சுப கிரக சேர்க்கை மற்றும் பார்வை பெற்றால் பொன் பொருள் சேர்க்கை உண்டு. இரண்டாம் இடத்தில் மாந்தி குடும்ப வாழ்க்கை நிம்மதி இல்லாதவராகவும், பேச்சில் தடுமாற்றமும், கீழ்த்தரமான புத்தி கொண்டவராகவும், வீண் பொருள் விரயம் செய்பவராகவும், கண்களில் நோய், தீய பழக்கம் கொண்டவராகவும் இருப்பார். மூன்றில் மாந்தி நல்ல உடல் அமைப்பு, தைரியம், துணிவு, பலரை வழிநடத்தும் திறன், புதிய முயற்சிகளில் ஈடுபாடு, வெற்றிகளை குவிக்கும் சூழ்நிலை ஆகியவை உண்டாகும். நான்கில் மாந்தி நிம்மதியற்ற நிலை, உடல்நிலை பாதிப்பு, வீடு மனை சேர்க்கை உண்டாக தடை, தாயாருடன் சுமூக நிலை இல்லாமை ஆகியவற்றை ஏற்படுத்தும். ஐந்தில் மாந்தி மனநிலை பாதிப்பு, புத்திரதோஷம் பாதிப்பு, குறைந்த வயதில் கண்டம், செல்வம் செல்வாக்கு இழக்கும் நிலை, கடவுள் நம்பிக்கை இல்லாத நிலை, சுய இன்ப பழக்கம் அல்லது முறையற்ற உறவு போன்ற தீய பலன்களை தந்துவிடுவார். ஆறில் மாந்தி நீண்ட ஆயுள், பிறருக்கு உதவி செய்யும் மனோபாவம், ஆரோக்கிய வாழ்வு, எதிரிகள் இல்லாத நிலை அல்லது எதிரிகளிடம் எப்போதும் வெற்றி, வாழ்வில் படிப்படியான உயர்வு போன்ற நல்ல விஷயங்களை ஆறில் மாந்தி இருக்கும் பொழுது தருவார். ஏழில் மாந்தி மெலிந்த உடல், இல்லற வாழ்வில் நிம்மதியற்ற நிலை, குறைவான நட்பு, மனைவியின் சொத்தை அழிக்கும் நிலை, நம்பியவர்களால் ஏமாற்றப்படுதல் ஆகியவை ஏற்படும். எட்டில் மாந்தி அதிக பசி கொண்டவராகவும் மறைமுக நோய் கொண்டவராகவும் அதிக கவலை கொண்டவராகவும் எதிலும் தோல்வியே ஏற்படும் நிலையும் வீண் விரயம் செய்பவராகவும் இருப்பார். ஒன்பதில் மாந்தி மெலிந்த உடல் அமைப்பு கொண்டவர், தந்தைக்கு தோஷமுடையவராகவும் தவறான பாதைக்கு செல்பவராகவும் அதனால் தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகியும் முறையற்ற பாலுணர்வு கொண்டவராகவும் எப்போதும் சோதனை உடையவராகவும் பணக்கஷ்டம் உடையவராகவும் இருப்பார். பத்தில் மாந்தி சுயநலம் மிக்கவராகவும் மற்றவர்களை பற்றி கவலை இல்லாதவராகவும் நன்றாக உழைக்கக்கூடியவராகவும் வாழ்வில் படிப்படியாக முன்னேற்றம் கொண்டவராகவும் இருப்பார். பதினொன்னில் மாந்தி செல்வம் செல்வாக்குடன் நல்ல மனைவி, மிகுந்த புகழ், நெருங்கியவர்களுக்கு உதவி புரியும் தன்மை, தெய்வ நம்பிக்கை கொண்டவராகவும் இருப்பார். மேலும் குறுகிய கால்களை கொண்டவராகவும் இருப்பார். பன்னிரெண்டில் மாந்தி வீண் விரயம் செய்பவராகவும் இழிவான செயல் செய்பவராகவும் உடலில் குறையுடன் குறைவான சந்தோஷம் உடையவராகவும் குடும்ப வாழ்வில் சோகம் நிறைந்தவராகவும் சோம்பல் உடையவராகவும் இருப்பார். மற்ற கிரகங்களின் பார்வை சேர்க்கை பொறுத்து இந்த மாந்தியின் பலன்கள் மாறுபடும் என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஜாதகங்களில் மாந்தி, சனியின் மைந்தன் மாந்தி எங்கிருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி தங்கள் வாழ்வில் நடக்கும் விஷயங்களை ஆய்வு செய்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.